100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டிஆர் பாலு. சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன? சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனே.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் தமிழர்கள் எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கிறார்கள், இவர்களை முட்டாளாக மாற்றி இருக்கிறார்கள், இவர்கள் முட்டாளாக மாறி இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தா உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. இந்த காணொலி ஒரு முறை பாருங்களேன். இவர் வந்து திமுகவில் ஒரு முக்கியமான மனிதர், தலைவரெல்லாம் அவரை சொல்ல முடியாது. திமுகவில் இவர் ஒரு முக்கியமான மனிதர், முக்கியமான நபர் டிஆர் பாலு. பல முறை பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று கப்பல் துறை அமைச்சராக, மத்திய கப்பல் துறை அமைச்சராக பணியாற்றியவர். பல நூறு கோடிகள் ஊழல் செய்தவர். உண்மையதாக சொல்றேன், பல நூறு கோடிகள் ஊழல் செய்தவர். கருணாநிதி எப்படி விஞ்ஞான முறையில் ஊழல் செய்து கடைசி வரைக்கும் சிறைப்படாமல் தப்பித்து இடத்த காலி பண்ணிட்டு போனாரோ, அதே போல நாமும் ஒரு நாளைக்கு இடத்த காலி பண்ணிட்டு போறவங்க தான். இருந்தாலும் அடுத்தவர்களுடைய வாழ்வியலை கசக்கி பிழிந்து அதில் வயிறு வளர்க்காம நம்முடைய உடல் உழைப்பால நெற்றி வேர்வையை சிந்தி உழைத்து நாம் உண்ணுகிறோம். ஆனா கருணாநிதி குடும்பம் அப்படியா? இந்த டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் அப்படியா? நம்முடைய வியர்வையை ரத்தத்தை உறிந்து இவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஆனா இவர்கள் இந்த மக்களுக்கு செய்வது என்னன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வாழுகின்ற மக்கள் இந்துக்கள். ஆனால் அவர்களினுடைய வாழ்வியல், குலதெய்வ வழிபாடுகள், அவர்களினுடைய நம்பிக்கை கடவுள்களை டிஆர் பாலு என்ன சொல்றாரு? நானே லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி போன்ற கடவுள்களின் கோவில்களை இடித்தவன் நான் அப்படின்றார்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டிஆர் பாலு. சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன? சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
டிஆர் பாலு. ஆனா அதே டிஆர் பாலுக்கு தான் இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்க. அவர் வெற்றி பெறாரு, பாராளுமன்றத்துக்கு போறாரு, மிகப்பெரிய பொறுப்புகளை எல்லாம் அனுபவிக்கிறாரு, மிகப்பெரிய பதவிகள் அமர்றாரு, கோடி கோடியா சம்பாதித்து தமிழ்நாட்டில் மிக பெரும் புள்ளிகளாக உயர்ந்துட்டாங்க. சம்பாதிச்சு உயரலைங்க, அவர்களினுடைய ஊதியத்தை பெற்று அவர்கள் மிக பெரும் பணக்காரர்களாக கோட்டீஸ்வரர்களாக மாறல. மக்கள் கொடுத்த பதவியை தவறாக பயன்படுத்தி பல ஆயிரம் கோடிகளை சம்பாதித்து இன்னைக்கு தமிழ்நாட்டையே சீரழிக்கின்ற டாஸ்மார்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்மார்க் சப்ளை செய்கின்ற பல சாராய ஆலைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார் டிஆர் பாலு. அவர் தான் சொல்றாரு, பல இந்து கோவில்களை நான் இடித்திருக்கிறேன். ஆனா எந்த இந்துக்களுக்குனா ரோசம் வருதா? நான் கேட்கிறேன், எந்த இந்துக்களுக்குனா ரோசம் வருதா உங்களுக்கு? திமுகவில் இருக்கிற இந்துக்கள் தீளுக்கு உண்மையிலேயே சூடு சொரண, மான மரியாதை, தன்மான சுயமரியாதை எதுனா இருந்தா நீங்க உண்மையிலேயே திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்களா? நான் கேட்குறேன். இந்த டிஆர் பாலு மட்டும்தான் இப்படி பேசிட்டாரா? இந்த ராசா பேசுறத கேளுங்க. இந்து மதத்திலிருந்து வெளியேறணுன்றார். இந்து மதத்திலிருந்து வெளியேறுங்க, எல்லாரும் வந்துட்டு கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்துக்குங்க, அவ்வளவுதான். அதை அவர் வெளியே சொல்ல மாட்டார். ஆனால் அவருடைய வார்த்தைகளினுடைய உள்ளர்த்தம் அதுதான். இந்து மதத்திலிருந்து எல்லோரும் வெளியேறுங்க, வெளியேறி கிறிஸ்துவ மதத்தில் வந்து சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்றார். தமிழ்நாட்டில் இந்துக்கள் என்றால் அவ்வளவு வெறி. தமிழ்நாட்டில் இந்து மதத்தின் மீது அவ்வளவு பெரிய கொலவெறி உங்களுக்கெல்லாம். இந்தியா முழுமைக்குமே இந்துக்களினுடைய எண்ணிக்கை 85 விழுக்காடு. இந்துக்களுக்கென்று உலகத்திலேயே இந்துக்களுக்கென்று இருக்கின்ற ஒரே நாடு இந்தியா. மத அடிப்படையில் பார்த்தால் உலகத்திலேயே இந்துக்களுக்கென்று இருக்கின்ற ஒரே நாடு இந்தியா. அந்த நாட்டில் இந்த தமிழ்நாடு உண்மையிலேயே இந்த திருட்டு திராவிட நாய்களை துரத்தி துரத்தி அடிக்கின்ற நாள் வரணும், வரணும். வாக்கு கேட்க உங்க வீட்டை தேடி வர ஒவ்வொரு திராவிட நாய்களையும் விரட்டி விரட்டி அடிக்கின்ற நாள் வரணும். அதை யார் செய்யணும்? நீங்க தான், மக்கள் தான் செய்யணும், இந்து மக்கள் தான் செய்யணும். இங்க தமிழ்நாட்டில் மக்களை ஏமாற்றி பிழைக்க கற்றுக்கொண்டார்கள் இந்த திராவிட திருட்டு நாய்கள். ஒரு பூச்சாண்டியை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்ப நாங்க இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும், நாங்க இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும், நாங்க இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும். வந்துட்டு போகட்டும், நீயே திருட்டு பையன், உன்னை துரத்தணும்னா அவன் வந்துட்டு தான் போகட்டும். நீ 58 ஆண்டுகளாக இங்க கிழிச்சி எண்ணத்தை நட்டு இருக்க, அவங்க வந்து எண்ணத்தை கிழிச்சு நட போறாங்கன்றத பாக்குறோம், விடு வரட்டும். நீ மிகப்பெரிய திருட, நீயே இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்கிற, உங்களையே விட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பிஜேபி வந்துடும், பிஜேபி வரட்டும். உன்னையே நல்லவனு நினைச்சு உள்ள விட்டு நீ நாட்டை நாசம் பண்ணிட்ட. அவனும் தான் என்ன பண்ண போறாங்கன்றத பாக்குறோம், வீடு வரட்டும். நீ என்ன அவ்வளவு பெரிய யோகியன்? தமிழ்நாட்டில் திமுக காரன் எதுக்கு துடிக்கிறான்? ஆட்சி கைவிட்டு போயிடும். ஒரு முறை ஆட்சி கைவிட்டு போச்சுன்னா திரும்ப ஆட்சி கைக்கு வர்றது மிகப்பெரிய விஷயம், சாதாரணம் அல்ல அது.
ஏன்னா இதற்கு முன்பு இவர்கள் ஆட்சி கைவிட்டு போச்சு, அது அதிமுக கிட்ட இருந்துச்சு. அதிமுக கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. அதிமுக கிட்ட 5 வருஷம் இருந்துச்சுன்னா திரும்ப திமுக 5 வருஷம் வாங்கிடுவாங்க. அப்படிதான் இருந்தது. ஆனால் இன்றைய நிலை தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல முனை போட்டிகள் இருக்குது. இந்த முறை ஆட்சி திமுக கிட்ட இருந்து வெளியே போச்சுன்னா மீண்டும் அவர்கள் ஆட்சியை ஒருபோதும் தொடவே முடியாது. ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் ஒரு முறை தொடவே முடியாது. அடுத்த ஆட்சி அது சீமான் கைக்கு போகுமா, அல்லது விஜய் கைக்கு போகுமா, அல்லது அன்புமணி கைக்கு போகுமான்னு தெரியாது. தமிழ்நாட்டில் இந்த முறை திமுக கையிலிருந்து ஆட்சி வெளியேறினா 2031 ஆட்சி ஒன்று சீமான் கைக்கு போகும், அப்படி இல்லை அன்புமணி கைக்கு போகும், அப்படி இல்லைன்னா விஜய் கைக்கு போகும். இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் வருமே தவிர திமுகவுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. கனிமொழி பேசுகிற இந்த காணொலியை பாருங்களேன். கலியுக கண்ணகி, கலியுக கண்ணகி இந்த அம்மா. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க?
தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றதை வந்து இஸ்லாமியர்களே மறுக்கல, ஆனா திமுக அரசு வந்து இதை ஈகோ பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்றத.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க. கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று. தேவையில்லாம எதுக்காக வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்துல வைத்த ஒரு கல் மேல வந்து கோயிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வழி வழியாக நாம பயன்படுத்தி கொண்டிருந்த தீப கல்லும் இல்லை. அது இல்லாமல் ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிலத்தை அளப்பதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் மேல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீப திருநாள் முடிந்த பிறகு வந்து ஆகம விதிகள் ஆகம விதிகள் என்று அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆகம விதிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் வந்து தீபத்தை ஏற்றுவது என்பது அதுதான் இந்துக்களுடைய மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆகம விதிகளின் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பல இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய ஒன்று ஆக அதுதான் மாறுகிறது. அதனால யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு நடந்து கொள்ளவில்லை. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை.
திருப்பரங்குன்றம் மலை மீது இருப்பது சர்வே கல். அந்த சர்வே கல்லில் நீங்கள் தீபம் ஏற்றுறதுனால இங்கே என்ன நடந்துட போகுது அப்படின்னு கேட்குறாங்க கனிமொழி. நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இதே வார்த்தையை நீ கிறிஸ்தவர்கள் பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றியோ உன்னால் பேச முடியுமா? இப்போ பேசுகிற இந்துக்களை பற்றி இந்த அளவுக்கு பேசுறியே, இந்துக்களின் வழிபாட்டு முறைகள் பற்றி இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுறியே, இதே இஸ்லாமியர்களை பற்றியோ கிறிஸ்தவர்களை பற்றியோ நீ இப்படி பேசுவியா? நான் கேட்குறேன். இப்போது திருப்பரங்குன்றம் மலை மேலே உள்ள அந்த தீபத்தூண் வந்துட்டு சர்வே கல்லாம். பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்தில் 20 அடி உயரத்தில் நடுவில் வந்துட்டு ஒரு 5 லிட்டரு நெய் பிடிக்கிற அளவுக்கு ஒரு பள்ளத்தை போட்டு பிரிட்டிஷ்காரன் வந்துட்டு ஒரு சர்வே கல்லை மலை மேலே ஒரே கல்லை நட்டு வச்சிருக்கான். சர்வே கல்லுனா ஒரே கல் தான் இருக்கும். மலையை சர்வே பண்ணாக்கா இந்த மூலைக்கு ஒரு கல், அந்த மூலைக்கு ஒரு கல், அந்த மூலைக்கு ஒரு கல், இந்த மூலைக்கு ஒரு கல்லெல்லாம் சர்வே கல் நடமாட்டாங்க. கனிமொழிக்கு மட்டும் ஒரே ஒரு கல்லை சர்வே கல்லுன்ட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது கொண்டு போய் பிரிட்டிஷ்காரன் நட்டு வச்சுட்டு போயிருக்கான். அதை கனிமொழிக்கு மட்டும் பிரிட்டிஷ்காரன் அந்த காலத்திலே இவங்க அம்மா கருவில் கனிமொழி உருவாவதற்கு முன்பே கனிமொழிக்கு சொல்லிட்டு போயிருக்கான் பிரிட்டிஷ்காரன், இது சர்வே கல் நாங்கள் நட்டுட்டு போயிருக்கோம் அப்படின்னு. எவ்வளவு ஒரு திமிருன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு திமிரு இருந்தா கனிமொழிக்கு இப்படி ஒரு வார்த்தையை பேசுவாங்கன்னு பாருங்க. இதை விட திருமா இன்னொன்று பேசினார். திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற சர்வே கல்லில் தீபம் ஏத்திட்டா கல்வி கிடைத்திடுமா, சமூக நீதி கிடைத்திடுமா, சமத்துவம் வந்துடுமா, பொருளாதாரம் உயர்ந்துடுமா, வேலை வாய்ப்பு பெருகிடுமா? அம்மாவினுடைய திமிர் பேச்சு இல்லையா இது?
அந்த அளவைக்கல் சர்வேக்கல்ல போய் தீபம் ஏற்றுவதுதான் இந்துக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த தீபம் ஏற்றிவிட்டால் எல்லோருக்கும் கல்வி கிடைத்துவிடும். அதில் தீபம் ஏற்றிவிட்டால் எல்லோருக்கும் சோறு கிடைத்துவிடும்.
அங்கே தீபம் ஏற்றிவிட்டால் எல்லோருக்கும் மனைப்பட்டா கிடைத்துவிடும். அங்கே தீபம் ஏற்றிவிட்டால் எய்ம்ஸ் கல்லூரி உடனே வந்துவிடும். அங்கே தீபம் ஏற்றிவிட்டால்
எல்லோருக்கும் எல்லா வசதிகளும் கிடைத்துவிடும்.
இப்போ திமுக காரன் தெரு தெருவுக்கு சாராய கடை திறந்து வச்சிருக்கானே, தெரு தெருவுக்கு சாராய கடை திறந்து வச்சுக்கிறதுனால கல்வி வளர்ச்சி பெற்று விட்டதா, பொருளாதாரம் உயர்ந்து விட்டதா, மக்களின் வாழ்வியல் நிலை மாறிவிட்டதா, வேலை வாய்ப்புகள் பெருகி விட்டதா? இதுவெல்லாம் வந்ததுனால நாட்டில் என்ன நடந்தது? சட்டம் ஒழுங்கு சீரழிந்தது, இளைய தலைமுறைகள் சீரழிந்தார்கள், குடும்பங்கள் சீரழிந்தது, இளம் பெண்கள் விதவை ஆனார்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து தெரு தெருவாக சாராய கடை திறந்து விற்றதுனால தானே இதுவெல்லாம் நடந்தது. இந்துக்கள் மீது எவ்வளவு பெரிய வன்மம் உங்களுக்கு எல்லாம். இந்துக்கள் மீது எவ்வளவு பெரிய வன்மம் இருந்தா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு டிஆர் பாலு என்னவோ மிகப்பெரிய வேற மாதிரி பெருமையா பேசுறார். 150 கோவில்களுக்கு மேலே இடிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு மேடை போட்டு பேசுறார். இந்து மக்களை எந்த அளவுக்கு மட்டமாக மதிப்பிட்டால் இப்படி பேசினாலும் இந்த விஷயங்களை நான் வெளியே சொன்னாலும் அவங்க எனக்கு ஓட்டு போட்டு தான் ஆகணும், அது அவங்க தலைவிதின்னு நினைக்கிறார் பாலு. அதைத்தான் நம்ம மக்களும் செய்கிறாங்க இல்லையா? திராவிடம் என்ற போர்வையில், நான் சொல்றது என்னன்னா, திராவிடம் என்ற போர்வையில் யார் வந்தாலும் விரட்டி விரட்டி அடிங்க. ஏன்னா இது உங்களை பிடித்திருக்கின்ற சனியன், உங்களை பிடித்திருக்கின்ற வாழ்நாள் சனியன். இதை நீங்க விளக்காம தமிழ்நாட்டில் உங்களுடைய அடுத்த தலைமுறைகளை இங்க சீரும் சிறப்புமா வாழ வைக்கவே முடியாது. ஏன்னா திராவிட கட்சிகள் இருக்கின்ற காலம் வரைக்கும் ஆட்சியில் தமிழ்நாட்டில் மது என்ற ஒரு தீய சக்தியை ஒழிக்கவே முடியாது. மது என்ற தீய சக்தியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றாம உங்கள் குடும்பங்கள் உருப்படவே உருப்படாது. மது இல்லாத தமிழ்நாடு இருந்ததுன்னா குடும்பங்கள் உண்மையிலேயே கோயிலாக மாறும். உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையே உங்கள் குடும்பத்தில் இருக்காது. ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தை வைத்தே உங்கள் குடும்பம் வந்துட்டு சீரும் சிறப்புமான வாழ்க்கையை வாழும். யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கின்ற நிலை உங்களுக்கு வராது. ஆனால் இந்த திருட்டு பயலுங்க, இந்த திராவிட திருடர்கள், இந்த திராவிட திருடர்களுக்கு முட்டு கொடுக்கிற யாராக இருந்தாலும் சந்தர்ப்பவாதிகளே, சந்தர்ப்பவாதிகளே. தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியது திராவிடம் எனும் தீய சொல், தீய சொல். திராவிடம் என்பதே தீய சொல், திருட்டு சொல். அது உனக்கும் திராவிடத்திற்கும் என்ன சம்பந்தம், எனக்கும் திராவிடத்திற்கும் என்ன சம்பந்தம்? அவர்களெல்லாம் திராவிடர்கள், அவர்களுக்கும் திராவிடத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. அப்ப அவர்கள் இருக்க வேண்டிய இடம் இதுவல்ல. ஏன்னா இது தமிழர் நிலம். உலகத்திலேயே தமிழருக்கென்று ஒரு கையளவு நிலம் இருக்கிறதுனா அது தமிழ்நாடு மட்டும்தான். இலங்கையில் ஒரு விரலளவு நிலம் இருக்கிறது. ஆனால் அந்த நிலம் அவர்களுக்கு உரிமையில்லை என்று சொல்லுகிறது இலங்கை. அதனால தான் இலங்கையில் அந்த விரலளவு நிலத்திற்கு போரிட்டு 2 லட்சம் மக்களை நம்ம 2 நாளில் நம்ம கண் முன்னாடியே கொன்று குவிச்சிட்டான் ராஜபட்சே. அந்த நிலத்தை பெறுவதற்கு பல ஆண்டுகள் லட்சிய கனவுகளை சுமந்து அந்த மக்களையெல்லாம் தன்னுடைய உயிராக நேசித்த ஒரு மிகப்பெரிய தலைவனை கொன்று குவித்து விட்டான் ராஜபட்சே. இன்றைக்கு அந்த இலங்கையில் வாழுகின்ற அந்த ஈழத்தமிழ் மக்களுக்கு கூட ஒரு கையளவு நிலம் இருக்கிறது நமக்கு என்ற ஒரு நம்பிக்கை என்றால் அது தமிழ் மண் மட்டும்தான். நமக்கும் ஒரு கையளவு நிலம் இருக்கிறது என்று அவர்கள் கூட பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றால் அது தமிழகத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த தமிழகம் நமக்கென்று இருக்கின்ற ஒரு கையளவு நிலம். அந்த நிலத்தை இந்த திருட்டு திராவிடம் குறைந்தது 58 ஆண்டுகளாக அதிகாரத்தை கைப்பற்றி வைத்துக்கொண்டு நம்மையெல்லாம் இந்த அளவுக்கு ஏளனம், இழிவு, அவமானம் என்னவெல்லாம் அவர்களால் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள். ஆனால் நாம் அத்தனையும் இழந்து இவர்களுக்கு அடிமை சாசனம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் சொல்லுவது என்ன? தன்மானம், சுயமரியாதை, பெண்ணடிமை இப்படின்னு பல விஷயங்களை இந்த துண்டு சீட்டு அவர் புள்ள எல்லாரும் பேசுறதை நம்ம பார்க்குறோம். நேற்று கருணாநிதி பேசினாரு, இன்னைக்கு கருணாநிதியுடைய அடுத்த தலைமுறைகள் பேசிட்டு இருக்கு. பெரிய திருடன் என்னென்னலாம் சொல்லிட்டு போனானோ அத்தனையும் சின்ன திருடனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுதான் உண்மை. அன்பு மக்களே, உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.